ஹே காய்ஸ், இது எங்கட ஊரில் சிங்கப்பூர் பூசணின்னு சொல்கிறது. இதை வச்சு சூப்பரான பேபி ஃபுட் ஒன்று பார்க்க போகிறோம். பேபிஸ் மட்டும் இல்லை, பெரியாக்களும் சாப்பிடலாம். சூப்பர் டேஸ்டானது, சிம்பிளானது. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. இந்த சிங்கப்பூர் பூசணியை தோலை சீவிட்டு அந்த விதை எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக வெட்டி எடுங்கோ. அப்படி வெட்டி எடுக்கல டக்குண்டு வேகும். அதே நேரம் நல்லா மசிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பாதி வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரு உள்ளி பல்லு, அரை கப் அளவுக்கு ரெண்டாம் பால் சேர்த்துருக்கிறேன். இதை சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அடுப்பில் ஏற்றிட்டு மூடிட்டு நெருப்பு வந்து நல்ல ஸ்லோ ஃப்ளேமில் இருக்க வேணும். இந்த பால்லையே அந்த பூசணிக்காய் நல்லா வேக வேணும். வெந்த பிறகு நல்லா மசிச்சுட்டு திக்கான தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா குழச்சி எடுத்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான கறி ரெடி. சோறோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். உங்களை விருப்பம் தாளித்து கொட்டலாம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம்.